இதில் இன்னொரு சில தகவல்களோட இந்த வாகன கூட்ட ஹதீஸ் வந்து இவங்க வந்து மொழிபெயர்க்கிறதுலேயும் தப்பு இருக்குது அப்படிங்கிறதும் இந்த சந்தர்ப்பத்தில் பதிவு பண்ண வேண்டியிருக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த அளவுக்கு இதில் என்ன சொல்கிறாங்க, அந்த ஹதீஸ் நீங்கள் அப்படியே படித்து பாருங்கள். ஒரு வாகன கூட்டம் வந்தாங்க, நாங்கள் நேற்று பிறை பார்த்தோம்னு சொன்னாங்க. அவங்கள்ட்ட என்ன சொல்கிறாங்க, ரசூலுல்லாவோட கட்டளை என்னன்னா நோன்பு விடுமாறும் நாளைக்கு தொழுகைக்கு வருமாறும் கட்டளையிட்டாங்கன்னு மட்டும்தான் வருது. இப்போ நம்ம சொன்னபடி நீங்கள் அது வந்து அப்படியே சரியாக இருந்தால் என்ன நடந்திருக்கும்? இவங்க கூற்றுப்படி அது சரிதான், அது கரெக்டு தான், அது சரியான ஹதீஸு தான்னு சொன்னாலும் அப்படி இருந்தாலும் இவங்களுக்கு எதிரான ஆதாரம் தான் அது. காரணம் என்ன, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட நேற்று நாங்கள் பிறை பார்த்துதான் அவங்க வந்து சொல்கிறாங்க. அப்படின்னு என்னன்னா, இன்னையோட நோன்பு முடிச்சுட்டு நாளைக்கு தொழுகைக்கு வர சொல்கிறாங்க. அப்போ என்ன நடந்திருக்கும்? நேற்று அவங்க வந்து உர்ஜூனுல் கதீம்ங்கிற கடைசியான பிறையை பார்த்து அமாவாசை அன்னைக்கு சங்கம நாளுக்கு வர்றாங்க. அப்போ எல்லா மக்கள்கிட்டையும் அஃப்திரு, நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து நோன்பு முடிச்சிருங்க, அதில் நாளைக்கு தொழுகைக்கு வந்துருங்கன்னு சொன்னால் என்னாச்சு? அன்னையோட நோன்பு 30 பூர்த்தி ஆக்கிடுச்சு, அடுத்த நாள் தொழுகை நடத்தியாச்சு.
அப்போ நீங்க சொல்றதை பார்த்தா வாகன கூட்ட அறிவிப்பு ஹிஜ்ரி கமிட்டியுடைய கொள்கைக்கு தான் ஆதாரம் கேட்கிறாங்க.
நமக்கு தான் ஆதாரம், அதுதான் ஆதாரம். அவங்க சரின்னு சொன்னாலும் அவங்களுக்கு நேர் மாற்றமான ஆதாரம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க நேற்று தான் பிறை பார்த்துன்னு சொல்றாங்க, அதை வந்து ஏன் வந்து திட்டவட்டமா வந்து அப்படியே மறைக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க என்ன சொல்றாங்க, உமர்தானுக்கு காலத்துல வந்து உண்டாக்குன கலண்டர் இது பிதத்து, அதை எப்படி சுன்னத்தாகுன்னு கேட்கிறாங்க. இப்போ செலஃபுன்னு சொல்றவங்க யாரு? செலஃபுன்னு சொன்னது யாரு? சஹாபாக்களை தான் குறிக்கும். அப்ப சஹாபாக்களே பிதத்து ஆரம்பிச்சு வச்சாங்கிற சஹாபாக்கள் மேல அப்பண்டமான ஒரு குற்றச்சாட்டு சொல்றது இவங்க தானே. இவங்க வந்து எது சொல்லணும், உமர்தானுக்கும் பிதத்து ஆரம்பிச்சாங்க, அந்த பிதத்து ஹிஜ்ரி கமிட்டிக்காரங்க ஃபாலோ பண்ணணும்னு சொல்றாங்க, நாங்க பிதத்துக்கு எதிராக பிரச்சாரம் பண்றோம்னு தான் சொல்லணும். அப்ப உமர்தானுக்கு மேல பெரிய ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்ப செலஃபு அப்படின்னு நீங்க சொல்றதா இருந்தா நீங்க என்ன செய்யணும், கண்டிப்பா வந்து ஹிஜ்ரி காலண்டர் தான் நீங்க பின்பற்றி ஆகணும். காரணம் என்ன, செலஃபுகள் ஆரம்பிச்சு வச்சது ஹிஜ்ரி காலண்டர் தான். உமர்தானுக்கு வந்து மார்க்க விஷயங்களுக்கு வந்து ஹிஜ்ரி காலண்டரையும், உலக விஷயங்களுக்கு மதரசாவோட வசூலுக்கு மற்ற விஷயங்களுக்கு இதுக்கெல்லாம் வந்து வந்து கிறிஸ்துவ கலண்டரையும் செயல்படுத்தினாங்களா? அதுக்கு ஆதாரம் சொல்லணுமா வேண்டாமா? இப்படி ரெண்டு கலண்டர் இருந்துச்சு உமர்தான் காலத்துல. அவங்க வந்து மாதம் மற்ற நோன்பு பெருநாளுக்கெல்லாம் இந்த கலண்டர் வச்சாங்க. நான் அவங்களுடைய அன்றாடமுள்ள விஷயங்களுக்கு வந்து கிறிஸ்துவ கலண்டரை பின்பற்றினாங்க.
நிர்வாகத்துக்கு நிர்வாகத்துக்கு
நிர்வாகம்
நிர்வாகம் அல்ல, அன்றாடம் உள்ள மற்ற விஷயங்கள் நிர்வாக சம்பந்தப்பட்டது, ஹுக்கூமத் சம்பந்தப்பட்டதுக்கெல்லாம் வந்து இந்த கலண்டர் வச்சுட்டாங்க அப்படி இவங்க சொல்ல வர்றாங்களா?
நிர்வாகம்.
இன்னொரு கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, உமருல்லானுக்கு காலத்துல வந்து ஹிஜ்ரி கலண்டர் ஆரம்பிக்கல, உமர் காலத்துல என்ன ஆச்சுன்னா, ஹிஜ்ரி அடிப்படையில அவங்க வந்து வருஷத்தை கணக்கிட ஆரம்பிச்சாங்க. ஹிஜ்ரி கலண்டருங்கிறது எதை குறிக்குது? சந்திர மாத கலண்டரை குறிக்குது. சந்திர மாத கலண்டர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 9ல 36வது வசனத்தில் சொல்றான், இன்ன இத்தத்து ஷுஹூர் இந்தல்லாஹி இத்னா அஷர ஷஹ்ரன் ஃபீ கிதாபில்லாஹி யௌம ஹலக ஸமாவாத்தி வல் அர்த். வானங்களும் பூமியும் படைத்த நாளிலிருந்து என்ன இருக்கு? அல்லாஹ்விடத்தில் வந்து 12 மாதங்களோட பதிவு புத்தகத்தில் இருக்கு. அன்னையிலிருந்து சந்திர மாத கலண்டர் இருக்கு. அப்ப கலண்டர் அன்னைக்கு இருக்கு. வருஷம் மட்டும்தான் உமர் காலத்துல ஹிஜ்ரி வருஷத்தை கணக்கிட ஆரம்பிச்சோடைய இந்த கலண்டர் சிஸ்டம்ங்கிறது வந்து மனுஷன்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி இருக்கு, இது விதத்து கிடையாது. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு காலத்திலையும் அது நடைமுறைப்படுத்தி வந்தது. ஒவ்வொரு வருஷத்தையும் வந்து என்ன செஞ்சாங்க, நடைமுறைப்படுத்த ஆரம்பிச்சாங்க. இதுக்கு முன்னாடி ஆமுல் ஃபீல் இருந்துச்சு, அதுக்கப்புறம் இது பண்ணாங்க, ஹிஜ்ரி அடிப்படையில் ஆரம்பிச்சாங்க. இன்னொரு கேள்வி அவங்க வைக்கிறாங்க, என்ன கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி வந்து தொடர்ச்சியாக மாதங்கள் வந்து உமர்லான் காலத்துல அல்லது ரசூல்லா காலத்துல இருந்துச்சான்னு கேட்குறாங்க. அப்ப நம்ம அதுக்கு ஒரு கேள்வி அவங்கள்ட்ட வச்சு இதுவரைக்கும் பதில் இல்லை. நீங்க அப்போ வந்து வரக்கூடிய நாட்கள்ல நோன்பு வைக்க போறீங்க. இப்போ நோன்பு வைக்க போகும்போது 9வது மாசம்தான் ரமலான்ங்கிறது உங்களுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? ரமலான்ல நோன்பு வைக்கணும் தான் இருக்கிறது ஒழிய 9வது மாசம் ஷாபான் முடிஞ்சுதான் ரமலான், ரமலான் முடிஞ்சுதான் ஷவ்வால், இப்படி தொடர்ச்சி உங்களுக்கு எங்க இருந்து கிடைச்சிச்சு? அதுக்கு ஆதாரம் தாங்க. அந்த தொடர்ச்சியை வந்து நீங்க எங்க இருந்து எடுத்தீங்கன்னு சொல்லுங்க. அப்ப ரசூல்லா காலத்திலேயே வந்து இந்த காலண்டருக்கு பேரே இல்லை, இந்த மாதங்கள் பேரே இல்லைன்னு எதுவுமே யோசிக்காம எவனோ ஒருத்தர் பேசுனதே பார்த்து அந்த வீடியோ எடுத்து அது ஒருத்தர் பேச வருவார், அவர் நடுவில் என்ன செய்வார், அதை விட்டுட்டு போவார், இன்னொருத்தர் பேசுவார். எதுவுமே படிக்கிறது கிடையாது. இப்போ அடிப்படையில் நம்ம என்ன சொல்றோம்னா, குர்ஆன் சொல்ற சூமூல் ருயத்தி அல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சூமூல் ருயத்திங்கிற ஒரு ஹதீஸ் எடுத்து வச்சு இவங்க பேசுறாங்க. அந்த ஹதீஸ்ல என்ன இருக்கு? சூமுங்கிற கட்டளை வந்து ஒட்டுமொத்தமான முஸ்லீம்களை குறிக்கிற கட்டளை. அப்ப எந்த ஒரு கொள்கையை சொன்னாலும் என்ன ஆகணும், அது வந்து ஒட்டுமொத்தமான எல்லா மக்களுக்கும் செயல்படுத்தக்கூடியதாக இருக்கணும். அதுல ஒருத்தர் அந்த தேதிக்குள்ள வருவாரு, ஒருத்தர் தேதிக்கு அப்பாற்பட்டு போயிடுவாரு, அவர் அந்த தேதியை தாண்டி போயிடுவாருன்னு சொன்னா அது சூமுங்கிற அந்த கட்டளைக்கு முரண்பட்டதா இருக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா, சலஃபுகள்னு சொல்லக்கூடியவங்க யாருமே வந்து வாகன கூட்ட அதிச வச்சு வந்து சர்வதேச பிறைக்கு ஆதாரம் சொல்லலை. நல்லா தெரிஞ்சுக்கணும். அவங்க சர்வதேச பிறைக்கு ஆதாரம் சொன்னது எதை வச்சு? சூமுலு ரியத்தி வச்சுதான். அவங்க என்ன சொன்னாங்க, சூமுங்கிற கட்டளை வந்து எதை குறிக்குது? நீங்கள் நோன்பு வையுங்கள் என்ற கட்டளை வந்து ஆமாக பொதுவாக எல்லா முஸ்லீம்களையும் குறிக்குது. அப்ப அதுக்கு முன்னாடி என்ன எதை குறிக்குது? ஜஅலல்லாஹுல் அகில்லத்த மவாக்கீத்துல் இன்னாசின்னு சொல்லிட்டு தான் சூமுல் ருயத்தி வருது. அப்ப அகில்லத்து தான் வந்து பிறைகளை வச்சுதான் வந்து கலண்டரை கணக்கிடணும். அது ஒட்டுமொத்தமான மக்களுக்குள்ளது. மகரிபில பார்த்து ஆரம்பிக்கணுங்கிறதுக்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை. இதுதான் உண்மையான விஷயம். அப்ப இதை வந்து நம்ம வந்து ஆரம்பத்திலிருந்து ஒவ்வொரு பிறை வடிவங்களை பார்த்து வந்து கடைசியாக உர்ஜுல் கதீம் வரைக்கும் பிறைகளை பார்த்து வரக்கூடிய இந்த மெத்தடை ரசூலுல்லாஹ் பின்பற்றி இருக்கிறாங்க. அதுக்கு இன்னொரு வலுவான ஆதாரம் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ரசூலுல்லாஹ் வந்து லைலத்துல் கத்ரை குறிப்பிடும் போது கேட்குறாங்க, இப்ப எத்தனை நாள் ஆச்சுன்னு கேட்குறாங்க. இப்ப சஹாபாக்கள் சொல்றாங்க 22 நாள் ஆச்சு. இந்த மாதத்துல எத்தனை நாள் பாக்கி இருக்குன்னு கேட்குறாங்க. இப்போ சஹாபாக்கள் சொல்றாங்க 8 நாள் பாக்கி இருக்குன்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்ல 7 நாள் தான் பாக்கி. அந்த 7 நாட்கள்ல நீங்க லைலத்துல் கத்ரை தேடிக்கொள்ளுங்கள்ங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? மாதம் முடியறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு எது தெரிஞ்சிச்சு? இந்த மாதத்துல வந்து எத்தனை நாள் பாக்கி இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். இந்த சர்வதேச பிறை நிலைப்பாடு, அது மாதிரி தத்தம் பகுதி பிறை தகவல், இவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஹதீஸுக்கு முரண்பட்டாதான் அவங்க செயல்பட முடியும். காரணம் என்ன? அவங்ககிட்ட நீங்க போய் கேளுங்க, இந்த மாசத்துல எத்தனை நாள் பாக்கி இருக்கு? அவங்க சொன்னா நாங்க இப்ப சொல்ல முடியாது, அது சவுதியில பிறை பார்த்த பிறகுதான் நாங்க சொல்ல முடியும். அப்படின்னு என்ன அர்த்தம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சொல்ல முடிஞ்சு, இவங்க காலத்துல சொல்ல முடியலன்னா யார் செலஃபுகளா இருக்கிறாங்கிறது நீங்களே சிந்திச்சு பாருங்க.